அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். வாய் துடித்து அலறிட வளர்செவி துணைகள் குய் இசை பொறி எல்லாம் கும்மென கொட்டிட என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். வாயானது உள்ளே தோன்றிய அன்பு பெருக்கின் காரணமாக துடிப்பினால் தன்னை மறந்து உன்னை புகழ்ந்திட காதுகளில் கூ என்று இசையானது கும் என அடைத்து கேட்டிட என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய அற்புதமான உரை விளக்கம். வாய் துடித்து அலறிட வளர்செவி துணைகள் குய் இசை பொறி எல்லாம் கும் என கொட்டிட என்ற அகவல் வரி 1461, 1462 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். அன்பின் காரணமாக உள் நெகிழ்வால், தயவு உணர்ச்சி மிகுதியால் பேச்சே குழறி போதல், செவிகள் கும் என அடைத்தல், கலக்கமுறுதல் முதலிய உண்டாததால் இயற்கையே. இவை போன்ற உணர்ச்சிகளும் அனுபவங்களும் சாதாரணமாக ஒருவன் அதிக பசியினால் ஏற்படுகிற அவயத்தின் ஓரளவு காண்கிறான். ஆனால் அன்பின் அனுபவ நிலைக்கும் பசியின் அவயத்திற்கும் முக்கிய வேறுபாடு உண்டு. பசியினால் இந்நிலை உண்டான போது நாளாய்ந்து வாய் துடித்து அலறுவதும் புற ஒலிகளை ஏற்கும் இரு செவிகளும் கும்மென்று இசைத்து அடைப்பதும் இரைச்சலில் கலங்குவதும் ஆகிய அவயங்களை அடைகின்றனர் சாதாரண மக்கள். ஆனால் அன்பு நிறை அருள் நெறியாளன் இம்மாதிரியான வாய் துடிப்பும் காதடைப்பும் கலக்கமும் ஏற்பட்டாலும் அகமோங்கும் தன் அன்பின் ஆற்றலால் சிறிதும் துன்புறாது, தன் நிலை கெடாது, உளம் குளிர்ந்து உள்ளொளி விடாது பற்றி நின்று மகிழ்கிறான். இவன் முடிவில் அடைவது இரவா இன்ப பெருவாழ்வு நிலை. நம் வள்ளலார் அருட்பெரும் ஜோதியை பற்றி கொண்டு எல்லா அனுபவ சித்திகளையும் அடைந்தார் என்பது உண்மை. இங்கு தனி அன்பு என கொண்டதும் அந்த அருட்பெரும் ஜோதியினுடைய உண்மையை குறிப்பதும் இவ்வன்பு அவர்களில் உயிர் இரக்கமாயிருந்து பெருகி உள்ளதா. இவர் அந்த அன்பின் அருள் பெறவே எவ்வளவோ பாடுபட்டார். சிறிய போதிருந்தே தான் பட்ட பாட்டெல்லாம் அருட்பாட்டாக இசைத்து தந்து விட்டுள்ளார். ஈரிரண்டு தொடங்கி இயற்றை பகலின் வரையுமே எளியேன் பட்ட எண்ணில் இரும்பும் கரையுமே. எளியேன் பட்ட பாட்டை எண்ணில் இரும்பும் கரையுமே. ஏறாய் அந்த பாடு முழுவதும் இன்பமாயிற்றே. இறை நின் மெய் அருள் எனக்கு சொந்தமாயிற்றே என்று மெய்ப்பொருளை வியந்து வியந்து கூறியுள்ளார். அன்பினால் ஏற்படும் முடிந்த அனுபவம் இது ஆம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். வள்ளல் பெருமான் பாடுகிறார் இந்த அற்புதமான அகவல் வரி பாடல். வாய் துடித்து அலறிட வளர் செவி துணைக்க குய் இசை பொறியெல்லாம் கும்மென கொட்டிட என்ற இந்த பாடல் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி. மானிட தேகத்திற்கு முக்கியமான மனிதனாக பிறந்திருக்கக்கூடிய இந்த மனித தேகம் மூச்சை கவனி பேச்சை குறை என்ற தத்துவத்தை அடைந்து உண்மையான மெய்ப்பொருள் நாணத்தை அடைந்து மரணமில்லா பெருவாழ்வை அனைவரும் பெற வேண்டும் என்பதற்காக அந்த வாய் துடித்து அலறிட வளர்செவி துணையர் குய் இசை பொறியெல்லாம் கும்மென கொட்டிட அன்பின் நிகழ்ச்சியால், தயவு உணர்ச்சியால் மனிதன் பேசக்கூடிய பேச்செல்லாம் அந்த போய் வாய் நமக்கு குழவுது, செவியெல்லாம் காதெல்லாம் அடைக்கிறது. இது எப்போ ஏற்படும் என்று சொன்னால், ஒரு மனிதனுக்கு அன்பின் அனுபவ நிலைக்கும் பசிப்பாடு ஏறுதல் அவயத்திற்கும் ஏற்படும். ஒரு மனிதனுக்கு பசி ஏற்படும் போது அந்த பசி பனி கனல் இருக்கு பார், வயிற்று பசி, அந்த கனல் ஏற்படும் போது வாய் துடிக்கிறதும் செவியல் காதெல்லாம் அடைச்சிருதும் கைகாலெல்லாம் நடுங்கிறதும் உணவு இன்மையால் அந்த ஜீவன் படுகிற துன்பத்தை ஜீவகாருண்யம் தயவு கூர்ந்து அவர்களுக்கு ஜீவகாருண்யம் செய்து அவர்களுடைய பசியை நிவர்த்தி செய்துதான் உண்மையான நாணம், உண்மையான அருளை கிடைக்கக்கூடிய நிலை. அதைவிட ஏக இறைவனை அறிந்து கொண்டவர்கள், யோக நிலையிலே அறிந்து கொண்டவர், யோகியாக இருக்கக்கூடியவர்கள், மூச்சை கவனித்து பேச்சை குறைத்து வாழக்கூடியவர்களுக்கு எப்படியெல்லாம் ஏற்படும். அப்ப ஞானிகளுக்கும் மகான்களுக்கும் யோகிகளுக்கும் சித்தர்களுக்கும் தவசி யோக நெறியிலே இருக்கக்கூடிய யோகா சிந்தனையாளருக்கும் யோகிகளுக்கும் எப்படி இருக்கும் உடம்பு? அப்போ அந்த வாய் துடித்து அலறிட வளர்செவி துணை கூயிசை பொரியெல்லாம் கும்மென கொட்டிட எப்படி இருக்கும்? ஆனந்தமாக இருக்குமா. அந்த ஆனந்தம் இரவா இன்ப பெருநிலை வாழ்வு நிலை என்று சொல்றார் சாமி சரவணானந்தா அவர்கள். அதே மாதிரி நம்மளுடைய வள்ளல் பெருமான் அருட்பெரும் ஜோதியை பற்றி கொண்டு எல்லா அனுபவ சித்திகளையும் அடைந்துள்ளார் என்பது உண்மை சத்தியம். அதை தான் வள்ளல் பெருமான் தான் பட்ட பாட்டை எல்லாம் அருட்பாட்டாக இசைத்து நமக்கு தந்திருக்கிறார். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், எனக்கு எப்படியெல்லாம் இறைவனை அடைவதற்கு துன்பப்பட்டேனோ அப்படி யாரும் படக்கூடாது, அவர்களும் இறைவனை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு பாடலை சொல்றார். ஈரிரண்டு தொடங்கி இயற்ற பகலின் வரையுமே எளியேன் பட்ட பாட்டை எண்ணினால் இரும்பும் கரையுமா. வள்ளலார் பட்ட அந்த பாட்டை, துன்பத்தை, தேகத்தினுடைய நிலையை, ஏக இறைவனை அறிந்து கொள்ளக்கூடிய அவர் பட்ட துன்பத்தை என்ன இரும்பு கூட கரைந்து போகுமா. இப்போ எவ்வளோ பெரிய நிலையிலிருந்து கடந்து வந்திருக்கிறார் என்றால் அந்த சத்திய வார்த்தை அவர் வார்த்தையிலே உதித்திருக்கும்.
ஏனாய் அந்த பாடு முழுவதும் இன்பமாயிற்று. அவர் பட்ட அந்த துன்பம், இரும்பு உருகிறக்கூடிய அளவு துன்பம் கூட அவருக்கு இறைவன் மீது கொண்ட அந்த அன்பு அதிகமாக அதிகமாக அதே இன்பமாயிடுச்சான். அப்போ இறைவனுடைய மெய் அருள் எனக்கு சொந்தமாக ஆயிற்று. அதனால தான் வள்ளல் பெருமானை நம்ம பார்க்கும்போது பேசும்போது அவருடைய நினைக்கின்ற போதெல்லாம் நமக்கு அன்பு சுரக்குது, ஆனந்தம் பெருக்கு. நான் கூட நிறைய துன்பத்தில் இருக்கேங்க. இருந்தபோது அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமேன்னு சொல்லக்கூடிய அந்த பாடலை கேட்கிறேன். மனிதர்கள் எல்லாம் கைவிடுகிறார்கள். மனிதர்கள் எல்லாமே புற இன்பவாதிகள், தான் தனது என்ற கொள்கையிலே இருப்பவர்கள். ஆனால் ஏக இறைவனை அடைந்த சுத்த தேகத்தை அடைந்த நம்ம வள்ளல் பெருமானை நினைக்கும் போது, நேற்றைக்கு கூட பட்ட பாடு இருக்கு பாருங்க, ரொம்ப துன்ப அலைகள், நெகட்டிவான நண்பர் ஒரு நபரை சந்திச்சுட்டேன். எப்பவுமே பணம், அடுத்தவர்களை அடக்கி ஆள வேண்டும் என்ற குணம், நானே பெரியவன் என்று திமிரோடு இருக்கக்கூடிய நபரை பார்க்கிறேன், என்ன அடக்கிறான். சன்மார்க்க யோகியான வள்ளல் பெருமானுடைய நிலையோடு தொடர்பு கொண்டவன் அங்கே நான் பீஸ் போன பல்பாய் போயிடுறேன். கட்டுப்பாடுறான், தபார் எனக்கு புகழ் உச்சியில் இருக்கிறான் பார், நான் யார் என்று ஒரு 50-60 பேரை வைத்து கொண்டு புலாங்கிக்கிறான். தன்னை ஒரு பெருமையானவனாக காட்டிக்கிறான். பேசாத ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டு இதயஞ்சலி செலுத்துவது கூட விளம்பரம். அதை எடுத்து போட்டோ எடுத்து போட்டோ எடுத்து போட்டோ எடுத்து என்ன பண்ணுறான், முகநூல்லையும் வாட்ஸ்அப்லேயும் போட்டு பாட்டு பாடுறான். அகை உணர்வோடு நினைவஞ்சலி செலுத்தினால் அது உண்மையான நினைவஞ்சலி. பதவி பெறுவதற்காகவும் என் பின்னால் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்று காட்டிக்கொள்வதற்காக ஒருவன் நிகழ்த்துகிற அந்த நிகழ்வு பொய்யான தோற்றம். அதை நம்பி பெரிய பெரிய ஆட்கள் ஆளை பிடிச்சி காக்கா பிடிச்சி காக்கா பிடிச்சி நான் பெற்றுவிட்டேன், புகழ் உச்சியிலே இருக்கிறேன், பணத்தை வைத்து கொண்டு செல்வாக்கோடு இருக்கிறேன் என்று புற இன்பத்திலே இருப்பவர்கள் புலாங்கிக்கலாம், பெரிய பெருமையாய் பறைசாற்றி கொள்ளலாம். நம்மை போன்ற அக இன்பத்தை நாடி போறவர்களுக்கு அவங்களெல்லாம் அற்பமாக தெரிகிறோம். காரு, பெரிய காரு, காரில் வந்து இறங்கி பஞ்சமாக அவர் கேட்கறதெல்லாம் கொடுக்கக்கூடிய மக்கள் தயாராக இருக்கிறாங்க. நம்மளை பார்த்தா என்ன சொல்கிறாங்க? பரதேசி. அவர்கள் நம்மளை பார்த்து பரதேசின்னு சொல்கிறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா என்னை கூட சொல்லுவாங்க, சாகும்போது தலையிலையா கட்டிக்கிட்டு போகிற பணத்தைன்னு. ஏக பணத்தை நம்ம ஒரு பொருட்டாவே நினைக்கல. யார்? சன்மார்க்கத்தில் வள்ளலாரையும் யோகிகளையும் ஞானிகளையும் சித்தர்களையும் நினைக்கக்கூடியவர்கள் பணம் ஒரு பொருட்டல்ல.
பகட்டு வாழ்க்கை. பெரிய காரில் வந்து இறங்கணும், கூட ஒரு 10 பேர் வரணும், கும்பலாக திருமணத்துக்கு போகணும், இல்லை எங்கே போனாலும் போகணும் என்று அந்த போலி பிம்பத்தை கட்டமைப்பவர்கள் இன்னமோ இருக்கிறாங்க. அதுக்கு கூலி கொடுத்து 200 ரூபாவோ 300 ரூபாவோ 400 ரூபாவோ கொடுத்து அவர்களை வச்சு போடு, என் பெருமையை போடு, என் புகழை போடு என்று தேகத்தை காட்டி ஆடுகிறாள். நான் எப்படி இருக்கிறேன் பாரு, தக தகதன்னு மின்னறம் பாரு என்று சொல்லக்கூடியவர்கள் மாறி இல்லாமல், அதுதான் வள்ளல் பெருமான் இந்த பாடுகள் எல்லாம் நீக்கி வள்ளல் பெருமான் சொல்ல அந்த ஏக இறைவனை நாம் அடைய வேண்டும். அதுதான் நம்ம நோக்கம். இது போலி பிம்பங்கள் கரைந்து போகும், போலி பிம்பங்கள் கரைந்து போகும். அந்த மாதிரி கரைந்து போகாமல் அக இன்பத்தோடு இணைந்து அகநிலைப்பாடோடு வாழ வேண்டும் என்று முற்பட வேண்டும். நேற்று நான் பட்ட துன்பத்தை இன்றைக்கு அகவல் வரியிலே ஐயா வள்ளல் பெருமான் அவர்கள் நமக்கு சுருக்கமாக சொல்லி எனக்கே ஒரு உணர்ச்சி ஏற்றுறார். அதிகாலையில் எழுந்து கொள்வதே வள்ளல் பெருமான் என் மீது வைத்திருக்கிற கருணை. அவரையே நினைக்கிறேன். சில பேர் சொல்றாங்க, சன்மார்க்கத்தை பேச உங்களுக்கு தகுதி இல்லை என்று சொல்கிறார்கள். தகுதியானவர்கள் தான் சன்மார்க்கத்தை பற்றி பேசணுமா? நான் செய்கிற தொழில் வழக்காடு தொழில், வழக்கறிஞர், வழக்குறிஞர். அதில் எத்தனை எனக்கு சொல்கிறது அவர்கள் சொல்கிறாங்க. அவர்கள் எண்ணமே இப்படித்தான். அடுத்தவர்கள் யாரால் செய்ய முடியாத ஒருவன் செய்கிற போது இப்படி விமர்சனம் பண்ணுவதும் கேலி செய்வதும் கைகொட்டி சிரிப்பதும் இதையெல்லாம் கடந்து வந்து ஏக இறைவனோடு என் எண்ணத்தை கலக்கக்கூடிய ஒரு அற்புதமான பேரை கொண்டவர் வள்ளல் பெருமான். அவரை நினைப்போம், அவர் வழி நடப்போம். திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்று சொல்லக்கூடிய அந்த நிலையோடு வள்ளல் பெருமான் கருத்துக்களையும் வள்ளல் பெருமானுடைய நினைவுகளோடு நம் வாழ்க்கை பயணம் ஆனந்தமாக இருக்கும். நம் மீது முல்லை வீசுபவர்களுக்கு கூட நமக்கு அந்த முள் புல்லாய் மாறும், அரும்பாய் அந்த பூக்கள் மாதிரி நம்ம நடந்து போவோம். அதிலிருந்து ஒரு வழியும் துன்பமும் கிடைக்காது. முட்களால் நம்மை அடித்தாலும் தூய சொற்களால் கடிந்தாலும் ஆனாலும் சுடுசொற்கள் சொன்னாலும் ஏக இறைவன் நம்மோடு இருக்கும்போது நம்மை யாராலும் ஒன்றும் செய்ய சரணாகதி அடைவோம். வள்ளல் பெருமான் திருவடியை பற்றி கொண்டு அவரோடு சரணாகதி அடைவோம் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தை, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.